நவன் கேவிய ஆரம்பித்து வச்சோம் கோரிக்கையா நாங்கள் வந்து பல முறை சட்டமன்றத்திலையும் அதே போல மின்சார வாரிய அமைச்சர்கள் அன்றையும் மின்சார வாரியத்தினுடைய நிறைய தரம் கோரிக்கைகளை கொடுத்திருக்க அந்த கோரிக்கைகள் இன்றைக்கு ஒன்றாக வந்து கொண்டிருக்கின்றது அந்த அளவில் பெருத்த மகிழ்ச்சி இப்போ பாத்தீங்கன்னா நம்ம பாக்கத்தில் ஒன் ஒட்டன் கேள்வி இல்லை இந்த மாதிரி ஒரு சப்ஸ்டேஷன் நம்ம மாதர பாக்கம் கொண்டு வந்துட்டு அந்த பகுதிக்கு உண்டான மின் தேவை பூர்த்தி அடைந்துவிடும் அதே போல குஞ்சலம் பகுதியில ஒரு ஒன்றன் கேள்வி நீண்ட காலமாக பணியாற்றாமல் இருந்தது பகுதியில மின் தடைவு இல்லாத அளவுக்கு அங்க போயிட்டு இருக்கு அதே போல நம்முடைய தேர்வாய் சிப்காட் தேர்வாய் பக்கத்துல அது என்ன செங்கரை செங்கரைக்கு

இன்னும் ஒரு பத்தாண்டு காலத்துக்கு மின் தடை இல்லாத அளவுக்கு அந்த பகுதி உருவாக்கப்படும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது நடந்து முடிந்தது என்றால் ஒட்டுமொத்த கும்படிப்புண்டி தொகுதியிலேயும் பத்து ஆண்டுகளும் பதினைந்து ஆண்டு காலத்திற்கு தேவையான மின் வசதிகளை நம்ம இன்றைக்கே உருவாக்கியது அந்த அளவில் மிக சிறப்பாக நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த மின்சார வாரியத்திற்கு முன்னுரிமை கொடுத்து இன்னும் ஒரு இருபது ஆண்டுகள் நடைபெறாத பணி எல்லாம் இந்த மூன்று ஆண்டு காலங்களில் நடைபெறக்கூடிய அளவிற்கு இந்த மின் வாரியத்தை சீர்தூக்கி மிக சிறப்பாக எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் அந்த அடிப்படையில் இந்த பணிகள் எல்லாம் நடைபெற்று நம்ம கூடி ஒரு ஒரு பெரிய டிரான்ஸ்பார்மர் ஒண்ணு போட்டிருக்காங்க இன்னும் இருபது ஆண்டு காலத்திற்கு நமக்கு சப்ளை வந்து தடைபடாத அளவுக்கு நம்ம குபடி பூண்டிய உருட்டு பக்கத்துல இருக்கிற கூடிய அந்த சப்ஸ்டேஷன்ல பண்ணியிருக்காங்க ஆக இந்த பணிகள் எல்லாம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் நம்முடைய முதல்வர் அவர்கள் மிக கவனமாக இன்னும் சொல்லப்போனா போனா மின்சார வாரியம் போக்குவரத்து துறை ரெண்டுமே நஷ்டத்துல இயங்கக்கூடிய துறைகளாக இருந்தாலும் மக்களுக்கு தேவையான துறைகள் இது இந்த துறைகள் இல்லைன்னா மக்கள் வந்து மிகவும் சிரமப்படக்கூடிய சூழ்நிலை ஆகவே அந்த பணியை மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள் இந்த இன்றைக்கு இந்த மின்மாற்றை துறைக்கு வைப்பதில் நம்முடைய சுங்காமுகலம் ஓம சமுதகம் தலையாரிபாளையம் திராப்பள்ளம் நரசிங்காபுரம் மூன்று ரோடு சென்னாவரம் எல்லா மேலும் பக்கத்தில் சின்னச் சின்ன கிராமங்கள் இதற்கு பல நிலை இருக்கின்றது இது மக்களுக்கு தெரியாது மக்கள் பிரதிநிதிகளான நீங்கள் மின்சார வாரத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் போகும்போது எடுத்துரைத்து இந்த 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 துறை அளவுக்கு மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த இந்த போஸ்டர் போடுறப்ப கூட நிறைய பிரச்சனைகள் எந்த வேலையை செஞ்சாலும் பிரச்சனை காவ தாவ வெட்டப்போன்னா அங்க ஒரு பிரச்சனை

மூன்றாவது மொழியாக என் நன்றியினே அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொண்டிருக்கேன் அதே போல ஓய்வு பெற்ற அந்த தாடியும் அந்த கவலை பார்த்தோம் நான் யாரோடு பார்த்து